அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை நோக்கி வந்த சந்தர்ப்பத்தில் மிக ஆர்வத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி விரைந்து ஒரு யூத மத தலைவர்களில் ஒருவராக காணப்பட்டவராக இருக்கிறார். இவர்கள் இவர்கள்தான் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் உண்மையிலேயே ஒரு இறை தூதரா என்பதை பரிசோதிப்பதற்கு வினா தொடுத்தவர். அதே நேரத்தில் பிரபல்யமாகவே நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை அறிவித்தவராக இவர் இருந்து கொண்டிருக்கிறார். அதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா அய்யுஹன்னாசு அஃஷு ஸலாம பைனகும் வஅத்இமு தஆம் வஸிலுல் அர்ஹாம் வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம் தத்ஹுலுல் ஜன்னத பிஸலாம் என்று சொல்லக்கூடிய அந்த நல்ல கட்டமைப்போடு காணப்படக்கூடிய இந்த ஹதீஸை அவர்கள் தான் ரிவாயத் செய்கிறார்கள். இந்த ஹதீஸினுடைய அர்த்தம், இதோ மக்களே, நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், நீங்கள் குடும்ப அதாவது நீங்கள் உணவளியுங்கள், குடும்ப உறவுகளை சேர்ந்து நடவுங்கள், மக்களெல்லாம் உறங்கும் இரவு நேரத்தில் நீங்கள் நின்று வணங்குங்கள், அபயம் பெற்றவர்களாக சுவனம் நுழைவீர்கள் என்ற அர்த்தத்தை உடைய ஹதீஸாக இருந்து கொண்டு இருக்கிறது. இவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்ட அந்த மூன்று கேள்விகளும் என்னவென்றால், அதில் ஒன்று, முதலாவது மறுமையின் அடையாளம் எது, உலக அழிவின் முதல் பெரிய அடையாளம் எது என்று கேட்டார்கள். அதே நேரத்தில் சுவனத்தினுள் முதலாவதாக நுழைந்தவர் எதை உண்பார் என்று கேட்டார்கள். அதே நேரத்தில் அதாவது குழந்தை ஆண் குழந்தையாக அல்லது பெண் குழந்தையாக பெறுவதற்கு காரணமாக அமைவது என்ன என்றும் கேட்டார்கள். அல்லாஹுடைய நாட்டம் என்பதற்கு பின்னால் ஒரு சில வழிகாட்டல்கள் அதில் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த மூன்று கேள்வி கேள்விக்கும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த நேரத்தில் அவர்கள் பதில் அறியாதவர்களாக இருந்தார்கள். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு அறிவித்ததன் அடிப்படையில் அவைகளை சொன்னார்கள். வீட்டில் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அது மாத்திரமல்லாமல் நபி அவர்களுக்கு நெருங்கின தொடர்பை பாராட்டக்கூடிய முக்கியஸ்தர்களில் ஒருவராக அவர்கள் காணப்பட்டார்கள். திருமறை அல் குர்ஆனில் அல் அஹ்காஃப் எனும் அத்தியாயத்தில் பத்தாவது வசனம் இவருடைய விவர விவகாரத்தில் தான் அருளப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி நாற்பத்தி மூணில் தனது எழுபது வயதை நெருங்கின நிலையில் அவர்கள் வஃபாத்தாகி மதீனாவில் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று ஒரு அறிவிப்பு இருக்கிறது. அதே போன்று திமிஷ்கில் இருக்கக்கூடிய கௌதா என்று சொல்லக்கூடிய இடத்தில் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அதுக்கு பக்கத்திலேயே அவர்களுடைய பெயரில் ஒரு பள்ளி வாயிலும் கட்டப்பட்டிருக்கிறது, அல்லாஹுக்காக கட்டப்பட்டிருக்கிறது ஒரு பள்ளி வாயில் என்று இன்னொரு அறிவிப்பும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு சஹாபா தோழருடைய சரிதையிலிருந்து சிறிய ஒரு பகுதியை நாங்கள் பார்ப்போம்.